கோவையில் மிகப்பெரிய கிறிஸ்துமஸ் ஷாப்பிங் திருவிழா. கோவை நகரில் மிகப்பெரிய கிறிஸ்துமஸ் ஷாப்பிங் திருவிழா 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினங்களை முன்னிட்டு கோவை சாண்டா சோஷியல் சார்பில் கிறிஸ்துமஸ் திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன்படி ஐந்தாவது ஷாப்பிங் திருவிழா டிசம்பர் 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் நவ இந்தியா அருகில் உள்ள அலெக்சாண்டர் இ வெஸ்ட்ரிசியஸ் கிளப்பில் நடைபெறுகிறது. இந்த கிறிஸ்துமஸ் திருவிழாவை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் துவங்கி வைத்தார். இதில் 80க்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் ஸ்டால்களும் இடம்பெற்றன. உணவு பிரியர்களுக்கான பல வகையான உணவு வகைகள், உங்கள் குழந்தைகளுக்கான விளையாட்டு அம்சங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. மேலும் இந்த 2 நாட்களும் NH47 மற்றும் ஹையான் ஆக்டிவேஷன் இசைக்குழுவினரின் இசை கச்சேரியும் நடைபெறுகிறது. மேலும் வீட்டு உபயோகப் பொருட்கள், ஆடைகள், பெண் தொழில் முனைவோரின் தயாரிப்புகளும் இங்கு இடம்பெற்றுள்ளன. கேளிக்கைகள், கலை மற்றும் கைவினை பற்றைகள், நெயில் ஆர்ட் மற்றும் முக ஓவியம் மற்றும் விளையாட்டுகள் ஏராளமாக இருப்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற இடமாக இது இருக்கும். தினமும் காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை இந்த கிறிஸ்துமஸ் திருவிழா நடத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
சாண்டா சோஷியல் 5th edition இன்றைக்கி துவங்கிட்டோங்க. நேற்றுக்கு மழை கொஞ்சம் பயம் காமிச்சது. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அண்டு எல்லோரும் வரக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. We have almost 95 brands இருக்குங்க இங்கே. அண்டு குழந்தைகளுக்கு நிறையா ஆக்டிவிட்டீஸ், கேம்ஸ் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் சாண்டா கிளாஸ் இருக்கார் எல்லாத்தையும் க்ரீட் பண்ணுறதுக்கு இங்கே. அண்ட் ஸோ ஈவினிங் வந்து music இருக்குங்க, கான்சர்ட் இருக்குது நம்மளுக்கு. And so lot of fun games, activities எல்லாம் பிளான் பண்ணியிருக்குங்க. 25 வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே டாக் அடாப்ஷன் இருக்குங்க by Pawsome people and the dogs of Coimbatore வந்து இங்கே ஸ்டெரிலைசேஷன் அவேர்னஸ் கேம்ப் பண்ணுறாங்க. அப்புறம் கேர்ள் அப் ஃபம்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு இளைஞர்கள் சேர்ந்த ஒரு குழு வந்து அவங்க தான் இங்கே கேம்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அவங்களும் அதில் வர ஃபண்ட் ரைசர் வச்சு அவங்க வந்து ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூல் கேர்ள்ஸ்க்கு வந்து அவங்க சானிடைசிங் வெண்டிங் மிஷின் ஆர்கனைஸ் பண்ண போகிறாங்க. அப்புறம் அதே மாதிரி ஃப்ரீ கிளாஸஸ் ஆர்கனைஸ் பண்ண போகிறாங்க. அதுலேருந்து அவங்க இது பண்ணுற ஃபண்ட்ஸ்லைங்க. அதுதான். ஸோ நிறையா நல்ல விஷயங்கள் நடக்குது. And welcome everybody.
எவ்வளோ என்ட்ரி ஃபீஸு?
அடல்ட்ஸ்க்கு வந்து 150 ருபீஸ் என்ட்ரிங்க. கிட்ஸ் பிலோ 5 இயர்ஸ்க்கு ஃப்ரீங்க. அப்போ 5 இயர்ஸ்க்கு 100 ருபீஸ். அந்த 100 ருபீஸ்க்கு அவங்க கேம்ஸ் விளையாடிக்கலாம். So Morning 10 to evening 10ங்க.
timing?
ஆமாங்க.